மஞ்சள் பூசணிக்காய் வச்சு ஒரு முறை இப்படி ட்ரை பண்ணுங்க. இதை வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடியோ இல்லை டின்னருக்கு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும். இதில் ஃபைனலாக கொஞ்சமாக கேரமைஸ் பண்ண நட்ஸ் எல்லாம் சேர்த்துருக்கும் போது சூப்பராக இருந்துச்சு. இது செய்கிறதுக்கு முதல்ல ஒரு ஏர் ஃப்ரையரில் தான் நம்ம செய்ய போகிறோம். உங்கள்கிட்ட ஓவன் இருந்தாலும் செஞ்சுக்கோங்க. பம்கினோட தோலெல்லாம் எடுத்துகிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. இது கூடவே வெங்காயம், அப்புறம் கொஞ்சமாக அல்மண்ட்ஸோ இல்லை வந்துட்டு கேஷ்யூ நட்டோ சேர்த்துக்கோங்க. இது கூட மிக்ஸ்டு ஹெர்பு இல்லை வந்து பார்ஸ்லி சேர்த்துக்கலாம். தைம் வந்து இன்னமும் சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக பூண்டெல்லாம் சேர்த்துட்டு ஆலிவ் ஆயில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஏர் ஃப்ரையரில் வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்பப்போ கிளறி விட்டுட்டே இருங்க, நல்லா ரோஸ்ட் ஆகி வரட்டும். இப்படி தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் பேனில் கூட செஞ்சுக்கலாம், அதுவும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது எல்லாமே ஆறின பிறகு மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு விழுதை அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்ச விழுதை ஒரு பேனில் ஊற்றிட்டு கொஞ்சமாக பட்டர் சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி உங்களுக்கு தேவையான கன்சிஸ்டன்சியில் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு கொதிக்க விட்டு எடுத்துக்கோங்க. இதில் காரத்துக்குன்னு பார்த்திங்க அப்படின்னா பெப்பரும் பேப்ரிக்காவும் சேர்த்துருக்கேன். இப்படி தான் இருக்கும். ட்ரை பண்ணிட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள்.